வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு உதவி நிதியை குறைத்து கனடா பிரதமர் மார்க் கார்னி ஐநா விடுத்த கடும் எச்சரிக்கை. கனடா மக்களை உஷார், கனடாவின் 6 மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. 30,000 குடும்பங்கள் டொரண்டோவை விட்டு வெளியேற்றம், அதிர்ச்சியளிக்கும் காரணங்கள். கனடா எட்மண்டனில் சோகம், 53 வயது பெண் உயிருக்கு போராட்டம், தெரிந்தவர்களுக்கு நடந்த விபரீதம். கனடா தமிழர்களுக்கு முக்கியமான செய்தி. கனடா ரெவென்யூ ஏஜென்சி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். உலக எய்ட்ஸ் தினமான திங்கட்கிழமைக்கு முன்னதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி தொற்றுநோய் தடுப்புக்கான குளோபல் ஃபண்ட் நிதியை 2022ஆம் ஆண்டை விட 17% குறைத்துள்ளார். வசந்தகால தேர்தலில் வெளிநாட்டு உதவியை வெட்டமாட்டேன் என கார்னி உறுதியளித்திருந்த மத்திய பட்ஜெட்டில் 4 ஆண்டுகளில் $2.7 பில்லியன் உதவி குறைக்கப்பட்டுள்ளது. எய்ட்ஸ், காசநோய் மற்றும் மலேரியா தடுப்புக்கான இந்த முதல் வரலாற்று நிதி குறைப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜோஹானஸ்பர்க் G20 உச்சி மாநாட்டின் போது ஐநா எய்ட்ஸ் அமைப்பின் தலைவர் வின்னி பியானிமா இந்த முடிவு சமத்துவமின்மையை அதிகரித்து உலகை ஆபத்தாக்கும், இதை திரும்ப பெறுங்கள் என எச்சரித்துள்ளார். கொரோனா தொற்றுக்கு முந்தைய நிலைக்கு செலவினங்களை கொண்டு வருவதற்காகவே இந்த உதவித்தொகை குறைக்கப்பட்டதாக கார்னி அரசாங்கம் வாதிடுகிறது. நாங்கள் பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. எங்களின் உதவி பட்ஜெட் கோவிட்-19க்கு முந்தைய நிலைக்கு திரும்பியுள்ளோம் என்று பிரதமர் கார்னி ஜோஹானஸ்பர்கில் தெரிவித்தார். இருப்பினும் ஆப்பிரிக்கா தான் கனடாவின் மிகப்பெரிய சர்வதேச உதவி பெறும் பிராந்தியமாக தொடரும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிபட தெரிவித்துள்ளார். இதை பிளாக் காக்வாக் MP விமர்சிக்க பொருளாதார நிபுணர் ஜெயதி கோஷ் வளரும் நாடுகள் உயிர்காக்கும் மருந்துகளை தயாரிப்பதை தடுக்கும் அறிவுசார் சொத்துரிமை விதிகள் குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் வீட்டு வசதி மேம்பாட்டை விரைவுபடுத்த ஒரு புதிய மசோதாவை கொண்டு வந்துள்ளார். மாகாணத்தில் வளர்ந்து வரும் மக்கள் தொகையை சமாளிக்க அடுத்த 10 ஆண்டுகளில் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை கட்டுவதே இதன் முக்கிய இலக்காகும். இதற்காக கட்டுமானத்துறையிலுள்ள அதிகாரத்துவ தடைகளை குறைக்கவும் திட்டங்களுக்கான ஒப்புதல் நேரத்தை குறைக்கவும் இந்த மசோதா வழிவகை செய்கிறது. இது டெவலப்பர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வீடுகளை புதுப்பிக்கவும் மறுசீரமைப்பு செய்யவும் நில உரிமையாளர்கள் வாடகைதாரர்களை வெளியேற்றுவதை இந்த சட்டம் எளிதாக்குகிறது. இந்த மாற்றம் வாடகைதாரர்கள் இடம்பெயர்வதை அதிகரிக்கும் என்றும் இது தவறாக பயன்படுத்தப்படலாம் என்றும் வாடகைதாரர் நலச்சங்கங்கள் கவலை தெரிவிக்கின்றன. வீட்டு வசதி தட்டுப்பாட்டை போக்க இந்த சட்டம் அவசியம் என்றாலும் வாடகைதாரர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதே மிக முக்கியம் என்பதை தற்போதைய சூழலில் எழும் முக்கிய கருத்தாக மாறியுள்ளது.
கனடாவில் சல்மோனெல்லா தொற்று அச்சம் காரணமாக your fresh market brand broccoli அவசரமாக திரும்பப் பெறப்படுகிறது. கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி தகவல் படி Ontario, Quebec, New Brunswick, Nova Scotia, Prince Edward தீவு மற்றும் நியூ பின்லாந்து அண்ட் லாப்ரடோர் ஆகிய 6 மாகாணங்களில் இது விநியோகிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட உணவு பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் ஆபத்தானது. ஆரோக்கியமானவர்களுக்கு காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். ஆனால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு இது உயிரிழப்பை அல்லது கடுமையான மூட்டு வலியை உண்டாக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை யாரும் பாதிக்கப்படவில்லை என்றாலும் உணவு பாதுகாப்பு விசாரணை தொடர்கிறது. நுகர்வோர் உடனே தங்கள் ஃப்ரிட்ஜை சோதித்து இந்த பொருளை குப்பையில் போடுமாறும் அல்லது கடையில் திருப்பி அளிக்குமாறும் உடல்நலம் குன்றினால் உடனே மருத்துவரை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இதை உண்ணவோ அல்லது விற்கவோ வேண்டாம் என்றும் கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. டொரண்டோவில் ஆண்டுக்கு 2 லட்சம் வருமானம் இருந்தும் வாழ முடியவில்லை என்று தற்போது டொரண்டோவில் இருந்து மக்கள் வீட்டை விட்டு வெளியேறி வருவது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்வைரோனிக்ஸ் அனலிட்டிக்ஸ் வெளியிட்ட அதிர்ச்சி தகவலின்படி கடந்த ஓராண்டில் மட்டும் 35,000 குடும்பங்கள் கிரேட்டர் டொரண்டோ ஏரியாவை விட்டு வெளியேறியுள்ளனர். இதற்கு 3 முக்கிய காரணங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக நிதி நெருக்கடி. ஆண்ட்ரியா கிரேப் தம்பதிக்கு நல்ல வருமானம் இருந்தும், அதாவது 2 லட்சம் வருமானம் இருந்தும் டொரண்டோவில் வீடு வாங்கினால் ஹவுஸ் புவர், வீடு இருந்தும் பணமில்லாத நிலைக்கு தள்ளிவிடுவோம் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. 7,50,000 கடன் சுமையை ஏற்க விரும்பாமல் ஸ்கார்பரோவை விட்டு சாதம் நகருக்கு குடிபெயர்ந்தனர். அங்கு நிம்மதி கிடைத்தாலும் நண்பர்கள் இன்றி தனிமையில் வாடுவதாக ஆண்ட்ரியா கவலை தெரிவித்துள்ளார். இரண்டாவதாக பாதுகாப்பு. விலைவாசி மட்டுமல்ல, பாதுகாப்பும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. 43 வயதான டஸ்டின் டைட்டஸ் சவுத் எட்டோபிகோவில் வசித்த போது தனது மகன் போக்குவரத்து நெரிசலுக்கிடையில் பைக்கில் சென்ற சம்பவம் அவரை மிகவும் பாதித்தது. போக்குவரத்து நெரிசல், வேகமான வாகனங்கள் மற்றும் பொது இடங்களில் போதைப்பொருள் பயன்பாடு ஆகியவற்றால் அச்சமடைந்த அவரது குடும்பம் சிம்கோ ஹன்றிக்கு குடிபெயர்ந்துள்ளனர். அங்கு சமூக பிணைப்பு மற்றும் பாதுகாப்புணர்வு அதிகம் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மூன்றாவதாக எல்லை பிரச்சினை. 39 வயதான மோர்லி ஆபர்ட் தனது குடும்பத்துடன் லண்டன் ஒன்டாரியோவுக்கு குடிபெயர திட்டமிட்டுள்ளார். நோர்த்யோர்க்கில் அவர்கள் வசிக்கும் வீட்டுக்கு எதிரே ஒரு ஆரம்ப பள்ளி இருந்தும் எல்லை மாற்றங்களால் தன்னுடைய மகள் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேறு பள்ளிக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதே இதற்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டொரண்டோ மேயர் ஒலிவியா சோவின் அலுவலகம் பதிலளிக்கையில், இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டில் 25,000 புதிய வீடுகள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் வீட்டு வசதியை அதிகரிக்கவும் வாடகையை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் கவுன்சிலர் பிராட் பிராட்ஃபோர்ட் ஆயிரக்கணக்கான மக்கள் நகரை விட்டு வெளியேறுவது ஒரு நெருக்கடி என்று எச்சரித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மதியம் பாரி நகரின் ஜார்ஜன் டிரைவ் மற்றும் ஜான்சன் ஸ்ட்ரீட் சந்திப்பில் உள்ள ஒரு வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் அவசரகால மீட்புப் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுமார் 12:30 மணியளவில் நடந்துள்ளது. தீயை அணைக்கும் பணியில் 12க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். மீட்புப் பணிகள் நடைபெற்றதால் அந்த பகுதியில் போக்குவரத்தை போலீசார் தடை செய்தனர். வீட்டின் சேத விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. இருப்பினும் சேதம் மிகவும் அதிகமாக இருப்பதாக பாரி தீயணைப்புத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறிவிட்டனர் என்றும் இவர்களில் ஒருவர் மட்டும் புகை சுவாசித்ததால் அதனால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. எட்மண்டன் நகரின் வடகிழக்கு பகுதியில் சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சனிக்கிழமை இரவு சுமார் 8:40 மணியளவில் 160 ஏ அவென்யூ மற்றும் 83வது ஸ்ட்ரீட் பகுதியில் ஆயுதங்கள் தொடர்பான புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் அங்கு விரைந்தனர். சம்பவ இடத்தில் 23 வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் 53 வயதான பெண்ணொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக 25 வயதான நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களும் சந்தேக நபரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமானவர் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது இந்த வழக்கின் விசாரணையை கொலை குற்ற பிரிவு ஏற்றுக்கொண்டுள்ளது. உயிரிழந்தவரின் உடற்கூராய்வு இன்னும் திட்டமிடப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் எட்மண்டன் போலீஸை 780 423 4567 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் இரகசியமாக குறிப்புகளை வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபோர்ட் பிராங்க்ஸ் அருகே நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ஆண் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சனிக்கிழமை மதியம் சுமார் 1:40 மணியளவில் நோர்த்வில் கிரசன்டில் உள்ள நோர்த்வில் எஸ்டேட் வீட்டுக்கு போலீசார் அழைக்கப்பட்டனர். அங்கே ஒருவர் உயிரிழந்த நிலையிலும் மற்றொருவர் பலத்த காயத்துடனும் காணப்பட்டனர். காயமடைந்தவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சந்தேக நபர் எவ்வித எதிர்ப்புமின்றி கைது செய்யப்பட்டார். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் என போலீசார் கருதுகின்றனர். விசாரணை நடைபெறுவதால் அந்த பகுதியில் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் உள்ளனர். இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். டிசம்பர் 2025 தொடங்கும் நிலையில் ஒன்டாரியோ முழுவதும் உள்ள குடும்பங்கள் கனடா வருவாய் முகமையின் மூலம் வழங்கப்படும் மிக முக்கியமான நிதியுதவிகளை பெற தயாராகி வருகின்றனர். ஆண்டின் மிகவும் செலவு மிகுந்த மாதங்களில் ஒன்றான டிசம்பரில் குடும்பங்கள், முதியவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள் நிதி ரீதியாக நிலையாக இருக்க இந்த மாதாந்திர சிஆர்ஏ நன்மைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒன்டாரியோவில் உள்ள பல குடும்பங்களுக்கு, குறிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டவர்களுக்கு டிசம்பரில் கிடைக்கும் மொத்த நிதியுதவி $2,600 தாண்டக்கூடும். முதலாவதாக ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட். டிசம்பர் 10 புதன்கிழமை அன்று ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட் வழங்கப்படுகிறது. இது வாடகை, சொத்து வரி மற்றும் எரிசக்தி செலவுகளுக்கானது. 2024ஆம் ஆண்டுக்கான வரி கணக்கு தாக்கல் அடிப்படையில் இந்த தொகைகள் அமையும். விற்பனை வரி கிரெடிட் ஒரு நபருக்கு $371 வரையும், எரிசக்தி மற்றும் சொத்து வரி கிரெடிட் முதியவர்கள் அல்லாதவர்களுக்கு $1283 வரை, முதியவர்களுக்கு $1461 வரை. வடக்கு ஒன்டாரியோ எரிசக்தி கிரெடிட் தனிநபர்களுக்கு $185 வரை, குடும்பங்களுக்கு $285 வரை. மொத்தமாக அதிகபட்ச ஆண்டு OTP சுமார் 2100 ஆகும். இது தகுதியுள்ள பெரும்பாலான குடும்பங்களுக்கு மாதத்துக்கு சுமார் 175 வரை கிடைக்கும். அடுத்ததாக டிசம்பர் 11 வியாழக்கிழமை அன்று கனடா சைல்டு பெனிஃபிட் வழங்கப்படுகிறது. 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் $666.41 வரையும், 6 முதல் 17 வயதுடையவருக்கு $562.33 வரையும் கிடைக்கும். 2 சிறிய குழந்தைகள் மற்றும் 2 பெரிய குழந்தைகள் உள்ள ஒரு குடும்பம் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் $2457 வரை பெறலாம். விடுமுறை காலத்துக்கு முன்பே குடும்பங்களுக்கு இது சென்றடைவதை உறுதி செய்யவே இந்த திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக முதியவர்களுக்கான CPP மற்றும் OS pension விடுமுறை காலத்தை முன்னிட்டு டிசம்பர் 22 திங்கட்கிழமையே வழங்கப்படும். 65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இது கிடைக்கும். 65 தொடக்கம் 74 வயதுடையவர்கள் மாதம் $734.95 வரையும், 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாதம் $808.45 வரை கிடைக்கப்பெறும். இந்த தொகைகள் உங்கள் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரும். உங்கள் CRA my அக்கவுண்டில் விவரங்கள் சரியாக உள்ளதா என சரிபார்த்துக் கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.